வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. மணப்பாறையில் முதல்வர் மருந்தகத்தை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். ஏழை எளிய மக்கள் 20% முதல் 90% வரை தள்ளுபடி விலையில் மருந்துகள் பெற்று பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை விராலிமலை சாலையில் முதல்வர் மருந்தகத்தை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி திறந்து வைத்தார். அங்கிருந்த மூத்த தமிழ் அறிஞர் கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய சட்டமன்ற உறுப்பினர் குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். முதல்வர் மருந்தகம் திறப்பு விழாவில் கூட்டுறவு சங்க அதிகாரிகள், விற்பனையாளர்கள், திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குளித்தலை சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அருகே மக்கள் மருந்தகத்தை திமுக நகர செயலாளர் மு. மா. செல்வம், ஒன்றிய செயலாளர் ராமசாமி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகோபால் ஆகியோர் திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
வாங்கி கொடு வச்சியா? காசு கொடுத்தியா? காசு கொடுத்தியா?